அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக நிர்வாகிகளுடன் கிரீன்வே சாலையில் அமைந்துள்ள முதல்வர் இல்லத்தில் முதல்வர் பழனிசாமி அவசர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், தேமுதிக கூட்டணி தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டையில் ஆலோசனை கூட்டணியில் பேசப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது, விவரம் என்ன?
மகேஷ், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இடம்பெற வேண்டும் என்பதற்காக அதிமுக தலைமை தலைமை சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. கூட்டணியில் இணைய வேண்டும், இணைவதே எங்களுடைய விருப்பம் எனவும் அவர்கள் சார்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்படக்கூடிய இந்த நிலையில் தற்போது தேமுதிக தரப்பிலிருந்து எந்த ஒரு முடிவும் தற்போது வரை எடுக்கப்படாமல் இருக்கிறது. தமிழக துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு வீட்டிற்கு சென்று அவரை அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். மத்திய அமைச்சரும் பாஜக தமிழக பொறுப்பாளருமான பியூஷ் கோயலும் நேரடியாக விஜயகாந்தை அவரது இல்லத்திற்கு சென்று அதிமுக தலைமையிலான இணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர்களும் கூட அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக நிச்சயமாக இணையும் எனவும் அதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் எனவும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருக்கூடிய இந்த நிலையில் தற்போது வரை தேமுதிக தரப்பிலிருந்து எந்த ஒரு முடிவும் அதிகாரப்பூர்வமாக அறி அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவரது இல்லத்தில் பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்றக்கூடிய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி மற்றும் வைத்திலிங்கம், எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். தேமுதிக சார்பில் இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய நிலைப்பாடை அறிவிக்க இருக்கிறார்கள். நேற்றைய தினம் நடைபெற்ற தேமுதிக உயர்நிலை கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவை இன்னும் சற்று நேரத்தில் தேமுதிக தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தமிழக முதலமைச்சரும் தற்போது பேச்சுவார்த்தை குழுவிடம் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். தேமுதிக கூட்டணியில் அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையில் தேமுதிக இணைவதற்கு எந்த அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறது? ஒருவேளை தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைவதாக அறிவிப்பு வந்தால் உடனடியாக உடன்படிக்கையை எவ்வாறு மேற்கொள்வது, அதற்கான கையொப்பந்தத்தை மேற்கொள்வது என்பது தொடர்பான ஆலோசனை தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேமுதிகவுடைய நிலைப்பாடு இன்னும் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்குள்ளாக தெரியக்கூடிய நிலையில் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரியாக மேற்கொள்வது என்பது தொடர்பான ஆலோசனையை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்று மாலை அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கக்கூடிய பொதுக்கூட்டமானது சென்னை வண்டலூரில் நடைபெற இருக்கிறது. அதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடியும் இன்று பிற்பகலில் சென்னை வர இருக்கிறார். அந்த பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பங்கேற்கிறாரா என்பது தொடர்பான கேள்வி தற்போது வரை எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தேமுதிக கூட்டணியில் இணைந்தால் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம், அவ்வாறு இணையாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கையை மேற்கொள்வது என்பது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவரது இல்லத்தில் மூத்த அமைச்சர்கள் மற்றும் தலைமை கழக மூத்த நிர்வாகிகளுடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மகேஷ்.